சென்னை கொடுங்கையூரில் உள்ள எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி என்கின்ற கடையில் பிரியாணி சாப்பிட்ட முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்டவர்களின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன.
ஹைதராபாத் பிரியாணி நேற்று நைட்டு சாப்பிட்டேன். வீட்டுக்கு போய் படுத்தேன். விடிய காலையில இருந்து ஃபுல்லாக லூஸ் மோஷன், வாமிட்,
பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நமது செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, அந்த கடையின் உணவுகள் தரமற்ற இறந்ததாகவும், உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்தும் இந்த இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தனர்.
செம்ம ஃபீவரு. மூணு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், எனக்கு சரியாகவே இல்லை. எனக்கு கை கை கால் ஃபுல்லாக இழுத்துக்குச்சு.
தமிழ்நாடு அரசும் உணவு பாதுகாப்புத் துறையும் உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும்.
அவ்வளோதான். நான் உயிர் பொழைக்க மாட்டேன்னு நினச்சிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும்
நான் அப்படிதான் இருந்தேன் ஆண்டி.
மேலும் அந்த எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்து வருகிறது.
மூணு நாள் நான் இப்படியே தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், எனக்கு சரியாகவே இல்லை. அப்பயே சொன்னேன், அந்த கடையில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. எங்கள் அக்கா ஆண்டனி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கா.
ஆ
நானும் அவளும் ஒன்றா தான் சாப்பிட்டோம்.
மாதவரத்தில் இருக்கேன் ஆந்தோனி ஹாஸ்பிட்டல்.
ஆமாம், அந்த ஹாஸ்பிட்டல் தான்.
அவங்க பேருமா?
ஷாலினி.
உங்கள் வயசு என்னம்மா?
எனக்கு டுவெண்ட்டி ஒன், அவளுக்கு டுவெண்ட்டி ஃபோர்.
டுவெண்ட்டி ஃபோரா? நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
ஆ, நான் அங்கே தான் எருக்கஞ்சேரியில் இருக்கேன்.
சரிடாம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. இது கண்டிப்பாக நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம், சரிங்களா?
ம் ஆ, சீக்கிரம் ஆண்டி.
நாங்கள் தாமரை சேனல்லேருந்து வந்திருக்கோம். கண்டிப்பாக இதுக்கான ஆக்ஷன் நாங்கள் சீக்கிரமே எடுக்கிறோம்.
ஆ, சீக்கிரம் ஆண்டி, நியூஸில் வந்துருச்சு.
அந்தோனியார் ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தி அட்மிட் அட்மிட் ஆயிருக்கா. அந்தோனியார் ஹாஸ்பிட்டல்ல எங்க அக்கா பொண்ணு.
இது இது வந்து நீங்கள் எஸ்எஸ் பிரியாணியில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் இது
ஆ.
ஆமாம் ஆமாம்.
வந்து நான் இருக்கு.
ஆ.
கவலைப்படாதீங்க. இதுக்கு சீக்கிரமே ஏதாவது நடவடிக்கை நாங்கள் எடுக்க சொல்கிறோம், சரிங்களா?